சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டைக் கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். விண்ணுலகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஒரே கடவுளாயிருக்கிற பரிசுத்த திரித்துவமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஜென்மப் பாவமில்லாமல் உற்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமாயிருக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதிமான்களுக்கு உறுதியாயிருக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலான சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்திகளை போதிப்பதற்காக விண்ணகத்திலிருந்து இறங்கி இரண்டு ஏழை பிள்ளைகளுக்கு காட்சியளித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாங்கள் பாவம் செய்வதை நிறுத்தி மனந்திரும்பும்படி எங்களுக்கு வரப்போகிற தீங்குகளை முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்களின் பாவச் செயல்களுக்காக கண்ணீர் பெருக்கிய சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளான எங்கள் மேல் கோபங்கொண்ட இறைவனின் சினத்தை உம்முடைய மன்றாட்டால் தணித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் மக்கள் மனந்திரும்பாவிட்டால் என் திருமகனுடைய திருக்கரம் அவர்களைத் தண்டிக்கும் என்று திருவுளம்பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பாவங்களினிமித்தம் மிகுதியான துயரமும் சிரமமும் பட்ட சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மலையில் இரண்டு சிறு பிள்ளைகளுக்கு போதனைகளைச் சொன்ன பின், இதை எல்லாரிடமும் சென்று அறிவியுங்கள் என்று திருவுளம்பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்கள் மனம் திரும்பாதே போனால் அவர்களுக்கு மிகக் கடுமையான தண்டனைகள் நேரிடும் என்று திருவுளம்பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்கள் மனம் திரும்பாதே போனால் விளைச்சல்கள் குறைந்து கடுமையான பஞ்சம் வரும் என்று முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்கள் மனம் திரும்பாதே போனால் உருளைக் கிழங்குகளும் திராட்சைக் குலைகளும் கோதுமை முதலான விளைச்சல்களும் அழிந்து போய் மக்களுக்கு மிகுந்த துயரம் உண்டாகும் என்று அறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்கள் மனம் திரும்பாதே போனால் ஏழு வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் நடுக்கம் கொண்டு இறந்து போவார்கள் என்று முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மக்கள் மனம் திரும்பினால் இறைவனின் கோபம் தணிந்து விளைச்சல்கள் செழித்து பஞ்சம் நீங்கி எங்கும் நலமும் வளமும் உண்டாகும் என்று திருவுளம்பற்றின சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மலையில் தேவரீர் சொன்ன நற்போதனைகளால் அநேக பாவிகளை மனம் திருப்பின ஸ்லேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மக்களின் ஆணவம் அடங்காதது நிமித்தம் தேவரீர் முன்னறிவித்த துன்பங்கள் எங்களுக்குச் சம்பவித்ததினால் எங்கும் புகழ்பெற்ற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மலையில் தேவரீர் காட்டிய அற்புதங்கள் உலகெங்கும் பரவியதினால் பேர் பெற்ற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மாதா என்ற பெயரால் அழைக்கப்பட்டு எண்ணற்ற புதுமைகளைச் செய்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சலேத் மாதாவின் பெயரால் கட்டப்பட்ட நாநூற்றுக்கு மேற்பட்ட கோயில்களில் வணங்கப்படுகிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உமது உதவியாலும் அருளாலும் பல்வேறு மக்களை உம்மிடம் வரவழைக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எத்திசையிலும் நாளுக்கு நாள் அதிகமாக துதிக்கப்படுகிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவரீரை மன்றாடுகிற ஒருவரையும் வீணாய்ப் போக விடாத சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவரீர் திருப்பாதம் வைத்த இடத்தில் ஊற்று நீர் அற்புதமாய்ப் புறப்படச் செய்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த புதுமையான ஊற்று நீரைக் கொண்டு கணக்கிலடங்காத அற்புதங்களைச் செய்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருடருக்கு பார்வையும் செவிடருக்கு கேட்கும் திறனையும் நடக்க முடியாதவருக்கு நடையையும் மற்ற நோயாளிகளுக்கு ஆரோக்கியத்தையும் அருளுகிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும் தேற்றரவையும் கொடுக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சூரியனை மங்கச் செய்யும் ஒளிப்பிரகாசத்தோடு சலேத் மலையில் காட்சியளித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ரோஜாபூ முடியும் நட்சத்திர கிரீடமும் ஒளி வீசும் மற்ற அணிகளும் அணியப்பட்டு தோன்றிய சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துநாதர் பாடுபட்ட திருச்சிலுவையும் குறடு சுத்தியலும் மார்பில் அணியாக வைத்து காட்சியளித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனுடைய நாளான ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் அனுசரிக்காவிட்டால் எங்களுக்கு கடுமையான தண்டனை நேரிடும் என்று முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞாயிற்றுக்கிழமையை அனுசரிக்காத பாவமும் இறைவனை பழித்துரைக்கும் பாவமும் இவ்விரண்டு பாவங்களும் விசேஷமாய் இறைவனுடைய கோபத்தை மூட்டுகின்றன என்று முன்னறிவித்த சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உணவு உண்ணும் ஒழுங்கும் ஒரு சந்தி விரதமும் சரியாக அனுசரிக்க வேண்டுமென்று கட்டளையிட்ட சலேத் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரவுச் செபமும் காலைச் செபமும் தவறாமல் செய்ய வேண்டுமென்று கற்பித்த சலேத் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளான எங்களுக்கு தாயும் அடைக்கலமும் நம்பிக்கையும் ஆதரவுமாயிருக்கிற சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தயாள குணமுள்ளவளாயிருந்து எங்களை தயவுடன் ஆதரிக்கும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தயாள குணம் கொண்டு எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்கு வரப்போகும் துன்பங்களை உம்முடைய வல்லமை மிக்க மன்றாட்டுகளால் அகற்ற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. பஞ்சம், நோய், பெருவாரியான காய்ச்சல் போன்ற தண்டனைகளிலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. விளைபொருட்கள் சரியாக விளைந்து எங்களுக்கு வளமும் நலமும் உண்டாகச் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. எல்லா கிறிஸ்தவர்களும் இறைவனுடைய தண்டனைக்கு பயந்து இறைவனுடைய கட்டளைகளையும் திருச்சபையின் சட்டதிட்டங்களையும் நேர்மையுடன் கடைப்பிடிக்கச் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. சத்திய வேதம் எல்லா திசைகளிலும் பரவவும் திருச்சபை எங்கும் ஸ்தாபிக்கப்படவும் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. ஓ மாதாவே, எங்களுடைய மகிழ்ச்சியில் திருப்தியும் துன்பங்களில் ஆறுதலும் நற்பண்புகளில் உறுதியும் எந்த காரியங்களிலும் துணையுமாயிருக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. எங்கள் மரணத் தருவாயில் எங்களை கைவிடாமல் நல்ல பாவ சங்கீர்த்தனமும் அவஸ்தை பூசுதலும் கடைசி நற்கருணையும் சிறப்பு ஆசீர்வாதமும் தந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் மாதாவே. உலகின் பாவங்களைப் போக்குகின்ற இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களைப் போக்கியருளும். உலகின் பாவங்களைப் போக்குகின்ற இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களைப் போக்குகின்ற இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாக இருக்கத்தக்கதாக பாவிகளுக்கு அடைக்கலமாகிய அர்ச்சிஷ்ட சலேத் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா உயிர்களுக்கும் தயாள குணம் கொண்ட இயேசுவே, பாவிகளாகிய அடியேங்களை மீட்கவும் காப்பாற்றவும் உம்முடைய பரிசுத்த தாயாரான தேவ மாதாவை கொண்டு உம்முடைய நீதி கோபத்தினால் எங்களுக்கு வரப்போகும் தண்டனைகளை சலேத் மலையிலே முன்னறிவிக்க திருவுளமானீரே. நாங்கள் அனைவரும் தக்க பயபக்தியோடு அஞ்சி பாவ வழிகளை விட்டு மனந்திரும்பி உம்முடைய கட்டளைகளையும் திருச்சபையின் சட்டதிட்டங்களையும் நேர்மையாக அனுசரிக்க அருள் செய்தருளும்.
எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு நேர்ந்த துன்பங்களை நீக்கி வரப்போகும் தண்டனைகளை அகற்றி தேவையான நன்மைகளை தந்து மகிழ்ச்சியான மனதோடு நாங்கள் உமக்கு இவ்வுலகில் ஊழியம் செய்யவும் மறு உலகில் உம்மோடு என்றென்றும் வாழவும் செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். தந்தையோடும் தூய ஆவியோடும் ஒருவராயிருந்து எக்காலமும் சீவித்திருப்பவரும் ஆட்சி செய்பவருமாகிய ஆண்டவரே, இந்த மன்றாட்டை ஏற்றருளும். ஆமென்.